நம்மளோட பாரம்பரிய வெண்ணெய் புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிண்ணத்துலேருந்து ஆறுன பிறகு கவுத்தா நம்ம அப்படியே வந்துடும். நான் வந்து கரண்டியால் துணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இது இன்னும் ஆறல, ஆறுன பிறகு எடுத்துக்கலாம். இப்படி தான் வீட்டில் செஞ்சு வைப்பாங்க. நைட்டே செஞ்சு வச்சுட்டு காலையில் நாங்கள் எழுந்தவுடனே சாப்பிடுவோம். காலையில் செஞ்சாலும் மதியானம் சாப்பிட்லாம், மதியானம் செஞ்சு சாயங்காலம் அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊர் வந்து பார்டருங்கிறதால நெல்லெல்லாம் விளையாத ஊர், அதனால் ரொம்ப தெரியாது எங்கள் ஊரில். ஆனால் எங்கள் மாமியார் ஊர், ஏன்னா எங்கள் அப்பா ஊர், அங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் வெண்ணெய் புட்டு. நான் ஹாஸ்டலில் படிக்கும்போது தான் இதை சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டில் செய்கிறதே பார்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் இந்த கப்பால் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது இரநூறு. இப்போ நம்ம நாலு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு மணி நேரம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாலு தடவை கழுவிட்டோம். இப்போ நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்ணெய் புட்டு செய்யறதுக்காக ஒரு கப் அரிசி ஊற வச்சு இப்போ நான் ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் அதில் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தோம். நாலு கப்பு தண்ணி வச்சு தண்ணி கொதித்த உடனே நம்ம அரைச்ச மாவு ஊற்றி கண்டி கலக்கிக்கலாம். மூணு ஊற்றிருக்கேன். இப்போ நாலு ஒரு துளி உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு எண்பது பர்சன்ட் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதையும் இதில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு இந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மாவை அரைச்சிட்டோம். இதுக்கு வந்து சும்மா நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு அரைச்சா போதும். இப்போ இந்த தண்ணி வந்து நாலு டம்ளர் வச்சுருக்கேன். வெல்லம் வந்து நம்ம வந்து ஒன்றரை ரெண்டு கப்பு எடுக்கணும். நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். நம்ம இதை பாகெல்லாம் காய்ச்ச வேணாம். கல் இருந்தால் மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஊற்றினா போதும். அப்போ வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இதில் நாலு டம்ளர் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம இந்த வெல்லம் வந்து கல் கிடையாது, அதனால் டேரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கும் போது இந்த மாவை ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம மாவை ஊற்றிக்கலாம். கை விடாமல் நல்லா கிண்டணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட்டி ஆகிட்டே வருது. இப்போ வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இந்த ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம். நான் வந்து ஒன்றரை கப்பு போட்டேன். எங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு கப்பே போடுங்க. இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இந்த மாவு வெந்த பிறகு தான் நம்ம வெல்லம் போடணும். இது வந்து சின்ன வயசில் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்கிறதால இதில் வந்து ஏலக்காயெலாம் போட மாட்டாங்க. அப்போது வெறும் கடலைப்பருப்பு தேங்காய் மட்டும்தான் போடுவாங்க. நான் தான் சும்மா ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் போட்டே செய்யுங்க.
தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். என்கிட்ட கம்மியாக தான் தேங்காய் இருந்துச்சு, நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் தேங்காய் போட்டிருக்கேன். இங்கே ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெந்துக்குச்சு நல்லா. இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். கரண்டியால் எடுத்து நம்ம கிண்ணத்தில் எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ நெய் தடவி அதில் நம்ம ஊற்றிக்கலாம். வெண்ணெய் புட்டுங்கிறதால வெண்ணெய்லாம் இதுக்கு எதுவும் தேவைப்படாது. மூணே பொருள் தான்: வெல்லம், அரிசி, சர்க்கரை, சாரி வெல்லம், அரிசி, ஏலக்காய், அவ்வளோதான். இந்த கடலைப்பருப்பு தான் மெயின். ஏலக்காய் கூட அப்போல்லாம் போட மாட்டாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து கிண்ணத்தில் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கிட்டா அதுதான் வெண்ணெய் புட்டு. இப்போ நான் உங்களுக்கு கிண்ணத்தில் ஊற்றி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா கப்புலேயும் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரண்டியால் மொண்டு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் ஃபுல்லாக இப்படி வச்சிடணும். அதுவாக ஆறிட்ட பிறகு நம்ம இந்த கப் ஷேப்பில் வந்துடும்.